அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNUSRB பிசியோட டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேர் டு ஸ்டடி, பிசிக்கு வேர் டு ஸ்டடி கூட இதுலேயே உங்களுக்கு பார்க்கலாம். அதேமாதிரி நீங்கள் பிசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிக்ஸ்த்து வரலாறுனா சிக்ஸ்த்து வரலாறில் முக்கிய வினாக்கள், தேர்வுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் 200 வினாக்கள் நாங்கள் எடுத்திருக்கோம். இது எல்லாமே வந்து இந்த 200ல் சிக்ஸ்த்துலேருந்து உங்களுக்கு ஒரு 10 கேள்வி கேட்குறாங்க ஆறாம் வகுப்பில். இப்போ வரலாறுலேருந்து ஒரு 2 கேள்வி கேட்டாலும் இந்த 2 கேள்வி வந்து இந்த 200ல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். எவ்வளோ வினாக்கள் எடுக்க முடியுமோ அவ்வளோ வினாக்கள் நம்ம எடுத்திருக்கோம். அதால் இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் பேட்ச், பிசிக்கு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் போட போகிறோம். இதுலேயுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் இருக்குது. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு முழு தேர்வு. இப்போ முழு மாதிரி தேர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 ஃபுல் டெஸ்ட் இதுலேயே இருக்குது. பாடவாரியாக வந்து 26 தேர்வு, நடப்பு நிகழ்வு ஒரு 5 தேர்வு, திருப்புதல் தேர்வு ஒரு 5, தமிழ் தகுதி தேர்வு 2, உளவியல் 5. நம்ம மெயினாக அந்த டெஸ்ட் பேட்சில் கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸு PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதேமாதிரி நம்ம இந்த தேர்வில் வந்து உங்களுக்கு ஒன்லைனரு, இந்த மெட்டீரியல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகாது. அதால் அதெல்லாம் படித்து நீங்கள் பாஸ் ஆக முடியாதுன்றதால அதை நம்ம கொடுக்கல. பட் இருக்கும் பட்சத்தில் மாணவர்களுக்கு சில பேருக்கு நம்ம குரூப்பில் அமிச்சோம். சோசியல் ஒரு 2500 ஒன்லைனர் அமிச்சோம் இம்பார்ட்டன்ட்டு. அது சும்மா ஒரு ரிவிஷனுக்காக வச்சுக்கலாம். அது மாதிரி நாங்கள் அனுப்புவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் அனுப்புவோம். ப்ளஸ் அது இல்லாமல் 6 to 10 உங்களுக்கு பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்புவோம். சோசியலும் சயின்ஸும் பாக்ஸ் கொஸ்டின் இந்த இதில் கொடுப்போம். நம்ம வந்து இதில் தெரிவிக்கப்படலை, ஆனால் கண்டிப்பாக நம்ம இதில் கொடுப்போம். விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 8122061553க்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு நம்ம அகாடமி நம்பர் இந்த லாஸ்ட்டில் 9944487477 இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு வந்து ஜிபே, அந்த ஜிபே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா நம்ம குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்சோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 டெஸ்ட் பேட்ச்சு. 70 நாட்களில் ஃபுல்லாக நீங்கள் எப்படி நம்ம TNUSRB PC போர்ஷனை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இது போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு 70 நாட்களில் உங்களுக்கு கவர் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்ஸ்த்து வரலாறு 200 கேள்விகள். உங்களுக்கு சிக்ஸ்த்து வந்து ரொம்ப ஈஸின்றதால உடனே அடுத்த நாள் கேப் கொடுக்காம நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமான டேட்டில் வந்து முக்கியமான சப்ஜெக்ட் இப்போது சிக்ஸ்த்து பொறுத்தவரை ஈஸி, ஒரு செவன்த்து எயித்து நீங்கள் போகிறப்ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கேப் கொடுக்குறோம் படிக்கிறதுக்கு. இப்போ எயித்து குடிமியல், எயித்துலாம் உங்களுக்கு நிறையா போர்ஷன் இருக்கும். அதால் அந்த அப்போ வந்து உங்களுக்கு கேப் கொடுக்குறோம். அதேமாதிரி முக்கியமான தேர்வுக்கு வந்து உங்களுக்கு அதிகமான கேப் கொடுப்போம். இப்போ டென்த்து தமிழ், இது மாதிரி டென்த்து 10ஆம் வகுப்பு, இது மாதிரி 9ஆம் வகுப்பு, இது மாதிரிலாம் வரப்போ நம்ம ஒன் டே ஒன் டே கேப் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு மொத்தமாகவே ஒரு 70 நாள் இருக்குது. தேர்வு வந்து மொத்தம் 52 தேர்வு மொத்தம்.
அதால் அதேமாதிரி மெயினாக நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸு இன்னும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த கரண்ட் அஃபேர்ஸு மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும். டைரெக்டாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். ஏன்னா உங்களுக்கு காவல்துறையில் பிசி கேட்கக்கூடிய எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம அதில் அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா போன முறை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்லேருந்து 3 கேள்வி கேட்டாங்க. உங்களுக்கு நீரஜ் சோப்ரா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் கேட்டாங்க. ப்ளஸ் அந்த கிரிக்கெட்டு ரோஹித் சர்மா பற்றி கேட்டாங்க பிசிக்கு. அதுக்கப்புறம் செஸ் ஒலிம்பியாட் பற்றி கேட்டாங்க. அப்போது இது மாதிரி வந்து நாங்கள் கவர் பண்ணி கொடுப்போம். இப்போ செஸ் ஒலிம்பியாட்னா செஸ் ஒலிம்பியாட் வந்து எத்தனை வருடத்துக்கு ஒருக்கா நடக்கும், அப்புறம் ப்ளஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக 2024 பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் நடந்துச்சு. அப்போ இது மாதிரி கேள்விகள் எல்லாமே நான் தொகுத்து தனியாக கொடுப்போம். இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்லேருந்து கண்டிப்பாக இந்த முறை ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு டைரெக்டாக வர வாய்ப்பு இருக்குது. இல்லை பேரா ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், எதுனாலும் ரெண்டில் ஏதாவது ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். நம்ம ஒரு 6 பேர் 7 பேர் மெடல் அடிச்சிருந்தாங்க. அந்த 7 பேரை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், அவங்க என்னென்ன ஈவெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை ரொம்ப டெப்த்தாக படிக்க தேவையில்ல. இது மாதிரி நீங்கள் படிச்சினாலே போதுமானதாக இருக்கும். அதேமாதிரி பாருங்கள், 25ஆம் தேதி 6ஆம் வகுப்பு புவியியல், பொருளாதாரம், குடிமியல், இதில் வந்து பார்த்திங்கன்னா 200 கேள்வி, முக்கிய வினாக்கள் மட்டும் 200 கேள்வி நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், 6th science 180 கேள்விகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே பிசிக்கு படித்து முடிச்சிட்டாங்க. அதுக்காக தான் இன்பிட்வீன் கேப்பில் நம்ம ஃபுல் டெஸ்ட் வச்சுருக்கோம். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் பிகினராக படிக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த ஃபுல் டெஸ்ட் எழுதாமல் மற்ற எல்லாம் எழுதிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் ஃபுல் டெஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே இந்த தேர்வு எல்லாமே டெலகிராமில் தான் நடக்கும். 6வதுலேருந்து 10வது வரை இருக்கிற ஸ்கூல் புக்ஸை நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சோஷியலை பொறுத்தவரை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படிங்க. சிலபஸ் கேள்வி மட்டும் நீங்கள் நம்ம சிலபஸ்னால் உங்களுக்கு எஸ்ஐ பொறுத்தவரை, ஹிஸ்ட்ரிக்கு பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏதாவது வந்து பானிபட் போர், இது மாதிரி வந்து இந்த ராஜா வந்து இந்த ஏரியாவை கைப்பற்றினார், இது மாதிரி கேள்விகள் தான் உங்களுக்கு கேட்கப்படும். அந்த அடிப்படையில் தான் நம்மளும் வந்து அதில் இருக்க எல்லா கேள்வியும் நம்ம கேட்டிருக்கோம். அதால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிங்க. ரொம்ப டெப்த்தாலாம் படிச்சுட்டு இருக்க வேணாம். எதுக்கு வெயிட்டேஜோ அதுக்கு அதிகமாக படிங்க. சோசியலுக்கு கண்டிப்பாக ஒரு 26 27 கேள்வி வருது. அதால் சோசியலுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சயின்ஸுக்கு பொறுத்தவரை ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது யார், ரேடியத்தை கண்டுபிடிச்சது யார், இது மாதிரி கேள்விகள் வரும். ஃபிசிக்ஸை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கெமிஸ்ட்ரியும் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் போய் டெப்த்தாலாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. இந்த கண்டுபிடிப்பு இது மாதிரி வந்து ஒரு பேப்பர் இம்பார்ட்டன்ட் இருக்கும். அது எல்லாமே நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். இந்த நம்ம டெஸ்ட் பேட்சில் கொடுக்குறோம். ஃபிசிக்ஸ் பொறுத்தவரை, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பொறுத்தவரை அது மாதிரி நீங்கள் செலக்டிவாக படிச்சிங்கன்னா எஸ்ஐ யூனிட்டு இது மாதிரி இதெல்லாம் படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் மார்க் எடுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 கொஸ்டின் கேட்பாங்க ஃபிசிக்ஸில். இயற்பியல் பகுதியில் உங்களுக்கு 3லேருந்து 4 கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸில் போய் லைன் பை லைன்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. ஈஸியாக படிச்சிங்கனாலே உங்களுக்கு கவர் ஆகும். அந்த அடிப்படையில் தான் நம்ம கொஸ்டின் பேப்பரும் எடுத்திருக்கோம். இந்த முறை பிசி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும், இதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு குரூப் 4ல் நிறைய குழப்பங்கள் குரூப் 4ல் இருந்துச்சு, நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. அந்த நேரங்களில் தான் பிசிக்கு வந்து கொஸ்டின் எல்லாமே இது பண்ணாங்க. நம்மளுக்கு அந்த ஆயத்த பணியும் நடந்துட்டு இருந்துச்சு. அதால் பிசியை பொறுத்தவரை பிசிக்கு இப்போ தான், அதுக்கப்புறம் தான் இப்போ தான் நம்மளுக்கு இதுவாகுது. அதால் பிசிக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப கொஸ்டின் ஈஸியாக இருக்கும். அதால் கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக அதிகமாகும். 65 மேலே கண்டிப்பாக நீங்கள் எடுத்தாகணும். அதுக்கேற்ற மாதிரி மாணவர்கள் வந்து படிங்க. கண்டிப்பாக டெஸ்ட் பேட்ச் போடுங்க. மாணவர்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சை போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி கொஸ்டின் அதிகமாக இருக்கும். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து உங்களுக்கு அதிகமாக எடுத்திருக்கோம். முக்கியமான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கொஸ்டின், 100, 150 கொஸ்டின்லாம் எடுத்திருக்கோம். அதால் கொஸ்டின் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ 10th வரலாறு வந்து பாருங்கள், 200 கேள்வி எடுத்திருக்கோம். இதுமாதிரி கொஸ்டின் வெயிட்டேஜ் வந்து நம்ம அதிகமாக கொடுக்குறோம். மொத்தமே ஒரு 5000த்துக்கு மேலே உங்களுக்கு கொஸ்டின் இதில் இருக்கும். இதில் இருக்கும் கேள்விகள் வந்து 45 கேள்வியில் கண்டிப்பாக 35 கேள்வி மேலே நேரடியாக வரும், சந்தேகமே கிடையாது. இந்த முறை வந்து அதிகமான கேள்வி நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொடுக்குறதுலேருந்து கண்டிப்பாக வரும், நீங்கள் சந்தேகமே இல்லை. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.